ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லேட் நைட்டில் அதிரடியாக பெஞ்ச மழை, ஓகேங்களா? எத்தனை மணிக்கு பெஞ்சது, அந்த மழை பெய்ய முன்னாடி என்னென்ன நடந்தது, அந்த மழை டைமில் நான் எந்த பக்கம் ஆர்டர் டெலிவரி பண்ண போனேன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நினச்சி கூட பார்க்கலங்க நேற்று நைட் அந்த மாதிரி அடிக்குன்ட்டு. நல்லா தான் இருந்தது. வானத்தை பார்த்துட்டு போகும்போது நைட்டு 11 மணிக்கு பிரைட்டாக நிலா தெரிஞ்சுது. ஆஹா, இன்றைக்கி மழையே பெய்யாதுடா அப்படின்ட்டு ஒரு சந்தோஷத்தில் கிளம்பி போனேன். அந்தளவுக்கு நிலா பிரைட்டாக தெளிவாக இருந்தது வானம் வந்து. ஆனால் 1:45 மணி இருக்கும். அந்த டைம் அதிரடியாக வீச ஆரம்பிச்சது ஒரு சூறாவளி காற்று. அந்த காற்று வீசும்போது பார்த்தீங்கன்னா நான் எங்கே இருந்தேன் பார்த்தீங்கன்னா ஐஐடி மெட்ராஸ்குள்ளே இருந்தேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே சுற்றியுள்ள மரங்களில் உள்ள இலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டில் வந்து அப்படியே வந்து வருது, சுழண்டுக்கிட்டு வருது. மரக்கிளைகள்லாம் ஒன்றோட ஒன்று மோதி பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து கிளைகள்லாம் அந்த காஞ்சி போன கிளைகள்லாம் ஒடிஞ்சு விழுது. டெலிவரி பண்ணிவிட்டு வெளியே வரணும். வெளியே வர்ற வழியிலே பார்த்தீங்கன்னா நமக்கு ஆர்டர் போடுறாங்க, மல்டி ஆர்டர் போடுறாங்க அடையாறில் உள்ள ரெட் பாக்ஸில். மழை அப்போ தான் ஆரம்பிக்குது. காற்றோடு சேர்ந்து மழையும் ஆரம்பிக்குது. நம்ம வந்து ஐஐடி மெட்ராஸ் விட்டு வெளியே வாரோம். பார்த்தீங்கன்னா வர வர பார்த்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சுது. கரெக்டாக ரெட் பாக்ஸ் போய் சேர்ந்தோம். சேர்ந்ததும் பார்த்தீங்கன்னா மழை வெளுத்து வாங்க ஆரம்பிச்சுது. ரெயின் கோட் கொண்டு போயிருந்தேன். ரெயின் கோட்டில் என்ன மட்டும் கொண்டு போயிருந்தேன் பார்த்தீங்கன்னா ரெயின் கோட்டோட நம்ம சட்டை மட்டும் தான் கொண்டு போயிருந்தேன், ஃபேண்ட் எடுத்துகிட்டு போகல, ஓகேங்களா? ஸோ கொண்டு போனதில் வந்து என்னவோ நல்ல வேலைக்கு வந்து உடம்பு மட்டும் நனையாமல் பார்த்துக்கிட்டோம். ஸோ ஃபேண்ட்டு மட்டும் போடாதனால வந்து கொஞ்சம் நனைய ஆரம்பிச்சது உடம்புக்கு. அந்த ஆர்டர் ரெண்டையும் பிக்கப் பண்ணிட்டு எங்கே போகலான்னு பார்த்தா ஒன்று ட்ரிப்ளிகேன், ஒன்று ராயப்பேட்டை. ஸோ மழை டைமில் வந்து நமக்கு வர்ற ஆர்டர் ஒரே ஒரு சந்தோஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டர் வந்து நமக்கு வந்து நம்ம ஜோனுக்குள்ளே டெலிவரி பண்ணால் நமக்கு சந்தோஷம். நம்ம ஜோனை விட்டு ஒரு அவுட் ஆஃப் வேறு பக்கம் போய் டெலிவரி பண்ண போகிறோன்னா அந்த ரோடு நல்லா நமக்கு பழக்கமாக இருந்துச்சுன்னா பயம் கிடையாது, தைரியமாக போகலாம். மழை பெஞ்சால் கூட தண்ணி இருந்தால் கூட அந்த இடத்துல வந்து நமக்கு எப்படி ரோடு இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். எனக்கு அந்த பக்கம் நான் ஆல்ரெடி டெலிவரி போயிருக்கேன், ராயப்பேட்டை மயிலாப்பூர் ஓகே ட்ரிப்ளிகேன் போயிருக்கேன். இருந்தாலும் வந்து அதிகமாக போனதில்லை. அப்பப்போ லேட் நைட் போகிறதுனால வந்து சரியாக ஞாபகம் இல்லை. இதுவே எனக்கு அடையாருக்குள்ளே போட்டிருந்தாங்க, இல்லை திருவான்மியூரில் ஆர்டர் போட்டிருந்தாங்க, இல்லை வேளச்சேரிக்குள்ளே போட்டிருந்தாங்கன்னா எனக்கு ஓரளவுக்கு தெரியும் அந்த ரோடு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும், போயிருக்கலாம். ஆனால் மழை பெஞ்ச டைம் நமக்கு வந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பக்கமும் ராயப்பேட்டை நான் வந்து ட்ரிப்ளிகேன் போக வேண்டியதாக போச்சு. ஆர்டரை பிக்கப் பண்ணிட்டு போகிறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டேன். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வந்து நான் கிளாஸ் யூஸ் பண்ணுறல. அந்த கிளாஸில் வந்து நார்மலாகவே உங்களுடைய காரோ ஏதோ ஒரு கிளாஸ் கண்ணாடியில் வந்து நமக்கு தண்ணி பட்டா வைப்பர் போடலைன்னா எப்படி இருக்கும்னா ஒரு நல்லா மங்கிரும், ஒன்றுமே தெரியாது. அது மட்டும் இல்லாமல் ஹெல்மெட்டோட நம்ம வந்து கிளாஸ் இறக்கி விடுவோம். ஸோ அந்த கிளாஸும் பார்த்தீங்கன்னா தண்ணி படப்பட என்ன ஆகும்னா மங்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து ஹெல்மெட்டை எடுத்து விட்டு ஓட்டலாம். ஹெல்மெட்டை நம்ம எடுத்து விட்டு ஓட்டம், அந்த மூடி எடுத்து விட பார்த்தீங்கன்னா தண்ணி நம்ம டேரெக்டாக முகத்தில் அடிக்கும். ஸோ முகத்தில் அடித்தாலும் இந்த எனக்கு ஒரு பெரிய மைனஸ் இந்த கண்ணாடி போட்டிருக்குது வந்து லைட்டில் எப்போவுமே சரி, லேட் நைட்டோ பகலோ எப்போ ஓட்டினாலும் சரி, மழை பெஞ்சால் வந்து பெரிய வந்து தலைவலி தான்.
அதனால் வந்து நேற்றுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிட்டு அதை அந்த 2 ஆர்டர் டெலிவரி பண்ணக்குள்ள போதும் போதுன்னு ஆயிடுச்சு. ஓகேங்களா? ரோட்டில் ஃபுல்லாக தண்ணி. எப்படி தண்ணியாச்சு பார்த்தீங்கன்னா, தண்ணியெல்லாம் வந்து வடிஞ்சு போகணும். ஆனால் பார்த்தீங்கன்னா மரம் காற்று அடித்த வேகத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து மரக்கிளைகள் உள்ள அந்த இலைகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டோரங்களில் உள்ள மழை பெஞ்சு வருதுல தண்ணியில் அடிச்சுட்டு வந்து என்ன போகுதுன்னா அந்த நீர் வடிஞ்சு போகிற இடத்துலலாம் அடைச்சிக்கிட்டுது. அதனால் பார்த்தீங்கன்னா ரோடோட சைடு ஃபுல்லாக தண்ணி. நமக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா காரு இந்த மாதிரி லாரிகள்லாம் வர ஆரம்பிச்சலன்னா நம்ம லெஃப்ட்டு போகணும். நம்ம லெஃப்ட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா தண்ணிக்குள்ளே போகும்போது நம்ம வண்டி ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகும். நம்ம வண்டி உங்கள் வண்டி ஆஃப் ஆகுதோ இல்லையோ, ஏன் நான் யூஸ் பண்ணுற டிவிஎஸ் எக்ஸல் பார்த்தீங்கன்னா சைலன்சர் தரையோட தரையாக அந்த மாதிரி தான் இருக்கும். டக்குன்னு வந்து சைலன்சரில் தண்ணி போய் என்ன ஆகுதுன்னா உடனே ஆஃப் ஆகுது. ரைட் ஹேண்ட் சைடில் ஏறி போனால் நமக்கு பின்னாடி வர கார்காரங்க பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் கூட வேகமாக தான் வராங்க. ஓகேங்களா? அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ அந்த டைம் கொஞ்சம் ஸ்லோவாக வந்து நம்ம வந்து இன்னும் ரைட் ஏறி அப்படியே ஒட்டி கூட போய் வரலாம். ஓகேங்களா? மழையோட வேகம் காற்றோட வேகம் ரெண்டு சேர்ந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து அப்படி சாரெல்லாம் நம்ம முகத்தில் பளீர்னு அடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம வந்து பார்க்குறது வந்து கொஞ்சம் தண்ணி கிளாஸ் தொடச்சி விட்டு தொடச்சி விட்டு கொஞ்சம் விசுவல் லைட்டான விசுவலை வச்சு மட்டும் தான் ஓட்ட முடியுது. லைட்டில் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி தான் அந்த 2 ஆர்டரும் டெலிவரி பண்ணி முடித்தேன். ஓகேங்களா? முடிச்சுட்டு மறுபடியும் அங்கேருந்து நல்ல வேலை புண்ணியத்துக்கு வந்து ஒரு ஆர்டர் வந்து அடையாருக்குள்ளே போட்டாங்க. ஓகேங்களா? அடையாருக்குள்ளே பிக்கப் போட்டாங்க. அங்கேருந்து பிக்கப் வந்து அடையாரில் ட்ராப் பண்ணிவிட்டு அதோட வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? எனக்கு கிக்ஸ் வந்து நேற்றுக்கு 4 மணி வரைக்கும் புக் பண்ணவே இல்லை. 3 மணியோட முடிச்சிட்டேன். ஒரு விவரமாக தான் புக் பண்ணேன். ஏன்னா லேட் நைட்டில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வருமா அப்படின்ட்டு மழை பெய்யுமான்னு டவுட்டில் தான் புக் பண்ணேன். இருந்தாலும் வந்து வானத்தை முதல்ல பார்க்க முடிச்சல நல்லா தாங்க இருந்தது, கிளியராக இருந்துச்சுங்க. அதை சூஸ் பண்ணி தான் போயிட்டு இருந்தேன். ஆனால் வந்து மாற்றம் எப்போ வரும் எப்படி வரும்னு தெரியாது. அந்த 1 மணி நேரம் பெஞ்ச மழையில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சேதாரம், மரங்கள்லாம் ஒடிஞ்சு விழுந்து அடையாறு, திருவான்மியூர் அந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா நிறைய மரங்கள் இருக்கும். சாலைகளில் நிறைய மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கிளைகள்லாம் வந்து ஒடிஞ்சு விழ ஆரம்பிச்சிட்டு. ஓகேங்களா? அப்புறம் எந்த இடத்துல பள்ளம் இருக்குன்னு தெரியல, நிறைய வந்து தண்ணிலாம் ஃபுல்லாகிடுச்சு. உங்களுக்கு சொன்ன ஏற்கனவே வந்து அந்த கிளை மரத்தில் உள்ள இலைகள்லாம் வந்து அந்த ஃபில்லப் பண்ணிடுச்சு. அந்த இடத்த ஃபில்லப் பண்ண என்னன்னா தண்ணி உள்ளே போக மாட்டேன்னுச்சு. அதனால் வந்து என்னன்னா பள்ளம் அந்த இடம் மட்டும் இல்லாமல் ரோட்டில் பள்ளங்கள் எங்கே இருக்குன்னு தெரியாமல் வந்து ஃபுல்லாகவே இதாகிடுச்சு. பள்ளத்தில் விட்டு ஏறி இறங்கி நிறைய நல்ல வேளை ஓரளவுக்கு சேதாரம் ஆகலை. நான் சேதாரம் ஆகாமல் வந்துட்டேன், அதான் உண்மை. யாருக்கும் சேதாரம் ஆகியிருக்கக்கூடாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பெரிய லெவலில் மழை வீட்டுக்கு ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் பார்க்குறேன் மழை அப்படியே ஸ்லோவாகிடுச்சு. அந்த 1 மணி நேரம் பெஞ்ச மழை வந்து அப்புறம் இன்னொரு இடம் பார்த்தேன், தரமணி எஸ்ஆர்பி டோல் சிக்னல்ஸ் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வந்து பொலேரோ பிக்கப் இருக்குல்ல, பொலேரோ பிக்கப் இருக்குல்ல, அது வந்து அதில் ஒரு தடுப்பு சோறு இருக்குது, அது மேலே ஏற்றி இறக்கி வச்சுருந்தாங்க. வண்டியை எப்படி ஓட்டினாங்கன்னு தெரில, ஏற்றி இறங்கி நின்றுச்சு. அப்படி கிடந்துச்சா. ஸோ ஒரு சில இதில் பார்த்த நேற்றுக்கு மரங்கள் விழுந்தது. இந்த மாதிரி நைட்டே அதிகமான காற்று அடிக்கும் போது என்னென்ன நடக்கலாம், ஒயர் கூட கட் ஆகலாம். ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி ஒயர்கள் கட் ஆகிருக்கலாம், என்ன நடந்திருக்கு, எந்த ஏரியா எப்படி இருக்குன்னு தெரியாது. இது ஒரு பெரிய உயிர் பயத்தோடு போகிற டெலிவரி வந்து மழை டைம் ஓட்டுறது. அதுவும் லேட் நைட்டில் ஓடம்ச்சில் வந்து இன்னமும் தெரியாது. அந்த தெருவில் வெளிச்சம் இருந்தால் அதை வச்சு ஓட்டிக்கலாம், இருட்டாக இருந்தால் ஒன்றும் தெரியாது. எப்படி இருக்கோ நிலமை அப்படிங்கிறது வந்து ரிஸ்க் எடுத்து தான் போனோம்.
ஓகே நண்பா, வேறு ஒன்றும் கிடையாது. இது வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதனால ஷேர் பண்ணேன். முடிஞ்ச அளவுக்கு நான் மழை பெய்ய ஆரம்பிச்சதுன்னா, டியூட்டி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சதுல பெய்ய ஆரம்பிச்சதுன்னா போக மாட்டேன். நேற்றுக்கு பெய்ய ஆரம்பிக்கலை, பெய்கிற மாதிரியும் இல்லை, அதனால தான் போனேன். ஆனால் வந்து போனதுக்கப்புறம் பெஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியல. எடுத்த ஆர்டர் டெலிவரி பண்ணிட்டு தான் வரணும். அதை ஒன்றும் பண்ண முடியலை, அப்படி ஒரு கண்டிஷன் ஆகிடுச்சு. ஓகே நண்பா, இது சிரிச்சுட்டே சொல்கிறேன் பார்த்தீங்களா. நேற்றுக்கு எனக்கு உள்ள அது ஓட்டம் முடிச்சா செம்ம கடுப்பாக தான் இருந்தது. பட் என்ன பண்ணுறது, அதை ஒன்றும் பண்ண முடியாது. அந்த நேரத்தில் வந்து என்ன தான் எடுத்தாலும் டெலிவரி பண்ணிட்டு வருவான்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இதுதான் கதை நடந்துச்சு நண்பா. சூப்பராக இருந்துச்சு. அந்த ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மழையே நின்று போச்சு. அந்த மழை வந்து கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தால் அடுத்த ஹவருக்கு முடிஞ்சிருந்ததுன்னா வீட்டுக்கே கூட வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ பரவாயில்ல, எது நடந்ததோ நல்லபடியாக நடந்தது, எது நடக்க இருக்குதோ அதுவும் நல்லபடியாக நடக்கும்னு நினைக்கிறேன். ஓகேயா, மேலும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில். நீங்கள் மழையில் டெலிவரி பண்ணின அனுபவம் இருந்தால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். லேட் நைட்டில் ஓகேங்க, லேட் நைட்டோ இல்லை வந்து ஈவினிங் 6 மணிலேருந்து நைட்டு ஓட்டுறீங்களா, அதுவே ஒரு கிட்டத்தட்ட நைட்டு ஓட்டுற டெலிவரி தான். ஓகேயா, பாய் நண்பா.